Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Riya vlog Tamil. இன்றைக்கி ஒரு க்ளீனிங் வீடியோ பார்க்கலாமா? நான் இன்றைக்கி என்னோடய நான் மாடுலர் கிச்சனை எப்படி டீப் க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் சொல்கிற சில டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட கிச்சன் எப்போவுமே நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். மோஸ்ட்லி நம்ம நிறைய நேரம் வந்து கிச்சனில் தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். அந்த கிச்சனை நம்ம க்ளீனாக வச்சுக்கிட்டாலே நமக்கு வீடே ப்ளசண்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். நான் எப்போவுமே கிச்சன் க்ளீன் பண்ணும்போது கவுண்டர் டாப்லேருந்து தான் க்ளீன் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி கவுண்டர் டாப் மேலே இருக்கிற எல்லா திங்ஸையும் வெளியில் எடுக்கணும். ஸ்பைசஸ் ரேக்கு இப்படி எல்லாத்தையுமே எடுத்து வாஷ் பண்ண போட்டுட்டேன். பாட்டிலில் உள்ள ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ கப்பு இருந்துச்சு என்கிட்ட, காஃபி கப்பு, அதில் மாற்றி வச்சுருக்கேன். கவுண்டர் டாப் மேலே இருக்கிற எல்லா திங்ஸையுமே வெளியில் எடுத்துகிட்டு அதை ஃபுல்லாக பெருக்கி அள்ளிட்டேன். அப்போ தான் நமக்கு வந்து கழுவுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிஷ்வாஷ் லிக்யூடு தான் யூஸ் பண்ணுறேன். டிஷ்வாஷ் லிக்யூடில் க்ளீன் பண்ணும்போது ஆயில் ஸ்டெயின்லாம் நல்லாவே ரிமூவ் ஆகும். நான் வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாது, இது நான் பர்சனலாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன். சோப் போட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்னா ஒயிட் பேச்சஸாக அங்கங்கே பூத்து போன மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அந்த ப்ராப்ளம் வந்து இதில் இருக்காது. நீங்கள் எனி டிஷ்வாஷ் லிக்யூடு யூஸ் பண்ணலாம். ஆயில் ஸ்டெயினும் நல்லாவே ரிமூவ் ஆகும். Next counter top. Counter top மேலே இருக்கிற டைல்ஸ் எல்லாத்தையுமே லிக்யூடு வச்சு நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி விட்டுட்டேன். ஸ்டவ்வை நான் கலட்டலை, ஏன்னா அது கிளாஸ் ஸ்டவ்னால் என்னால் ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதை கவுண்டர் டாப்லேயே வச்சு தேய்ச்சி கழுவி விட்டுட்டேன். ஃபைனலாக க்ளீன் பண்ணி முடித்ததும் கவுண்டர் டாப்பை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. திரும்பவும் எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு வந்து ரீஅரேஞ்ச் பண்ணணும். அடுத்தது நம்ம வாஷ் பண்ண போட்டிருந்த ஸ்பைசஸ் ரேக் எல்லாத்தையுமே கழுவி மொட்டை மாடியில் எடுத்துகிட்டு போய் காய வச்சாச்சு. ஃபைனலாக கவுண்டர் டாப் மேலே இருந்த திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். நாம் எப்போவாச்சும் தான் கிச்சனை வந்து டீப் க்ளீன் பண்ணுவோம். எப்போவுமே கிச்சனை நீட்டாக க்ளீனாக இருக்கணும் அப்படின்னா இந்த 5 டிப்ஸை மட்டும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கிச்சன் எப்போவுமே நீட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறது.
ரெண்டாவது டிப் என்னென்னா, நமக்கு தேவையான பொருளை மட்டும் கிச்சனில் வச்சுக்கிட்டு தேவையில்லாத பொருள், எப்போவாவது தேவைப்படுற பொருள் இதெல்லாம் வந்துட்டு நம்ம கிச்சனை விட்டு வெளியில் வைக்கணும். இப்போது இந்த திங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கெஸ்ட்டு வந்தால் தான் எனக்கு தேவைப்படும். ஸோ அந்த டைமில் மட்டும் எடுத்துக்கிற மாதிரி நான் இதை வந்து ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். கிச்சன்லேயே வச்சுருந்தோம் அப்படின்னா அது வந்து வேஸ்ட்டாக இடத்த அடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். மூணாவது டிப்ஸ் என்னென்னா, வாரத்துக்கு ஒரு நாளாவது ஒரு வெட் கிளாத் வச்சு இந்த மாதிரி டப்பா டிப் பண்ணி இது எல்லாத்தையுமே மேலே வந்து நல்லா தொடச்சி விட்டுருங்க. இல்லைன்னா மண் படிஞ்சு போய் ஒரு மாதிரி தூசியாக இருக்கும். இது மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து எப்போவுமே நீட்டாக க்ளீனாக இருக்கும். நாலாவது டிப்ஸ் என்னென்னா, நம்ம கிச்சனில் சுகரோ ஆயிலோ இல்லை ஸ்பைசஸோ ஏதாவது தீர்ந்து போச்சு அப்படின்னா திரும்ப திரும்ப அதிலேயே ஃபில் பண்ணாதீங்க. ஒன்ஸ் தீர்ந்து போச்சு அப்படின்னா ரீஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு அதுக்கப்புறமா ஃபில் பண்ணுங்கள். எல்லா ஸ்பைசஸுமே ஒரே நாள்லேயே தீர்ந்து போகாது. எந்த ஸ்பைசஸ்லாம் எப்போ தீர்ந்து போகுதோ அந்த பாட்டிலை மட்டும் அப்போ வாஷ் பண்ணி வச்சோம்னா நம்மளோட கிச்சன் எப்போவுமே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஃபைனலாக லாஸ்ட் டிப் என்னென்னா, ஸ்டவ்வு சுற்றி இருக்கிற கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே இப்படி 2 நாளைக்கு ஒரு தடவை டிஷ்வாஷ் லிக்யூடு வச்சு தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம டெய்லி குக் பண்ணிகிட்டு தான் இருப்போம். ஆயில் அந்த இடத்துலலாம் செட் ஆகிட்டே இருக்கும். இது மாதிரி க்ளீன் பண்ணும்போது கரப்பாம்பூச்சி பல்லி எதுவுமே வராது. நம்மளோட கிச்சனில் பாசிட்டிவ் வைப் கொடுக்கக்கூடிய மணி பிளான்ட்டையும் கொண்டு வந்து கிச்சனில் வச்சுட்டேன். கிச்சனில் இதை மாதிரி பிளான்ட்ஸ் வச்சோம்னா பார்க்கறதுக்கே ஒரு நல்ல கிளாஸ் லுக் கொடுக்கும். ஷெல்ஃப் க்ளீனிங் இன்னொரு வீடியோவில் தனியாக போடுறேன். ஒரே வீடியோவாக போட்டால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.